Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆந்திரா ஸ்டைலில் வந்து
Hi friend, சாரி ஆந்திரா இல்லை, சாரி கேரளா.
கேரளா ஆ
கொஞ்சம் மாநிலத்தை மாற்றி சொல்லிட்டா.
ஆ சரி கேரளா ஸ்டைலில் நம்ம வந்து
என்ன செய்ய போகிறோம்? சாம்பார், புளிக்குழம்பு.
இல்லை இறால் கறி செய்ய போகிறோம்.
ஆ
எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஆல்ரெடி சட்டியெல்லாம் நல்லா ஹீட்டாக இருக்கனால ஹீட்டாக தான் இருக்குது. இது கூட ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் பூ எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
கேரளா ஸ்டை கேரளா ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இறால் எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.
ஃபுல்லாக வதக்கணுமா?
ஆமாம், இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வந்து அதை ரெண்டையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
சூப்பராக வதங்கிடுச்சானே சார்?
இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்த போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். இப்போ இதெல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இறாலை போடுவோம். அதுக்கப்புறம் தான் இறால் ரெண்டு நிமிஷம் வேந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இன்னொன்று சேர்ப்போம். லைட்டாக தண்ணி சேர்த்தாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கால் கிலோ இறாலையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம்.
கால் கிலோ கூட தாண்டி வரும். ம்
ம்
இப்போ என்ன இறாலை வதக்கணுமா?
ம் இறால் ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணியில் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பொருளை வந்து சேர்க்கணும். நல்லா நம்ம இறாலை போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றுனெல்லாம் வற்றி இந்த மாதிரி இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்த போகிறோம்.
நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு.
நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் சேர்த்துக்க போகிறேன்.
ம் ஒரு கப்பு, ஒன்றரை கப்பு
ஒன்றரை கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுவையான இறால் கறி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.
ரெடி ஆயிரும். சூப்பர்.
ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக இறால் வாங்கினா இதை தான் செய்ய சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.
தண்ணியில் கொதிக்காமல் இந்த தேங்காய் பால்லையே கொதிக்கணும் இப்போ. ஆ ஃபுல்லாக வத்தி வந்துருச்சுன்னா
ஆமாம், கொதிச்சு நல்லா வந்து வேக விடணும். நம்ம வத்தி வத்தி வச்சு தொக்காவும் வச்சுக்கலாம், இல்லை கிரேவி மாதிரி வச்சுக்கலாம், குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். நம்ம கொதிக்க விடுற பதத்தில் தான் இருக்குது அதெல்லாமே.
okay okay friends, bye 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 bye.
bye.